வணக்கம் tamil farmers. நாங்கள் எங்கள் வீட்டில் இருந்து தோட்டத்துக்கு போகிறோம். பாருங்க எவ்வளவு சினோ கொட்டியிருக்காண்டு. ரோட்டு முழுக்க நல்ல சினோ தான். வெள்ளம் வெள்ளமாக போய் கொண்டிருக்கிறோம். பாருங்க இவ்வளவு சினோ, கார் எல்லாம் மூடி போச்சு. இங்கால கார் எல்லாம் தும்பு தடியால் வலிக்கிறோம். இப்படி நல்ல சினோ தான் கொட்டி இருக்குது. இரவு கொட்டினது, விடிய 9 மணிக்கு கொட்டினது. இந்த பாருங்க, வீட்டுக்கு மேலே ஓடெல்லாம் நல்ல சினிமா பிடிச்சி கொடுக்குது. தோட்டத்துக்கு இப்போ எங்கிட்ட வீட்டடியில் இருந்து வலிக்கிட்டு மெயின் ரோட்டுக்கு போக போகிறோம். மெயின் ரோட்டுகள் கொஞ்சம் வலிச்சிருப்பாங்க. உப்பு கொட்டி எல்லாம் க்ளீனாக்கி போட்டாங்க. எங்கள்கிட்ட வீட்டு உள்பக்கம் எல்லாம் நல்ல சினிமா தான் இருக்குது. நாங்கள் நாய்களை கொண்டு போயினோம் எல்லாம் வெள்ளைக்காரங்கள் விளையாடுறதுக்கு. கடைகளுக்கு போய் சாமான்களை வேண்டி கொண்டு போயினோம். நாங்கள் இப்போ தோட்டத்துக்கு கிட்ட வந்துட்டோம். தோட்டத்துக்கு போகிற பாதைக்க ஒழுங்காக்க ஓடிக்கொண்டிருக்கோம். இன்னும் ஒரு கொஞ்ச நேரத்தில் கேட்டை திறந்து உள்ளுக்கு போவோம். மெல்ல மெல்லமாக தான் ஓடிக்கொண்டு போகிறோம். அவ்வளோத்துக்கு சினோ கொட்டி இருக்குது. ஐஸ் மலை. இதுக்குள்ள வழக்கம் கவனம். திருப்பது கொஞ்சம் கஷ்டம்தான். இல்லையே இல்லை வலிச்சு விட்டுருக்காங்க சினோ. உள்ள வந்துட்டோம். கார் உள்ளுக்க வர்றதுக்காண்டி சினோ வளர்த்து போட்டு தான் போகணும்.
இவன் குடுக்கிற ரெண்டு வாழைப்பழத்துக்கு விற்க மாட்றான், கண்ணாடிய போடுறான். என்ன இவன் ஜோக்கர்னே நினைச்சிருக்கான் போல. இப்ப பாரு என் ஸ்டைல. டேய், இது ஸ்டைல் இல்லடா, இது
இந்த மாதிரி சினோ கொட்டி இருக்குது. இதாண்டா ஸ்ரீலங்கா ஏண்டா வித்திருக்கலாம் ஐஸுக்கு. இங்க பாருங்க இவ்வளவு சினோ கொட்டி வெள்ளை பஞ்சு மெத்த மாதிரி கிடக்குது. அதுக்குள்ளேயே படுத்து உருளாம் போல கிடக்கு. அந்த வாங்க இந்த தோட்டத்தை பார்ப்போம். விண்டர் பயிர் இருக்குது. ருக்கோழி, முழுங்கோல், லீக்ஸ் எல்லாம் இப்போ மைனஸுக்கு வந்தபடியாக வாடிப்பு தான் இருப்பினோம். இதுக்கு வாங்க பார்ப்போம். இந்த வாங்க ஐஸா வலிக்க வேணும், வலிச்சு அங்கால ஓட்ட வேணும். நல்லா வார ஆள் ஒரு ஆள் வாரணுன்றது காலையில்.
நடபாதைக்கு வலிச்சாதான் தோட்டத்துக்கு இறங்கலாம். பாருங்க, அப்பிள் மரம் எல்லாம் நிற்கிது, எல்லாம் காய்ச்சி ஓஞ்சிட்டுது. இலையெல்லாம் கொட்டி விண்டருக்கு எப்படி நிற்காண்டு பாருங்க. எல்லா மரங்களும், பெரிய மரங்களும் சரி, எல்லா அப்பிள் மரங்களும் எல்லாம் கொட்டுண்டு போய் இருக்குது இலையால். திரும்ப திரும்ப வரப்போகுது. அதான் இந்த தோட்டத்துக்கு போகிறோம். நடப்பாதையை வலிச்சு கொண்டு தான் போகணும். என்ன சொல்லுவாங்க, இது மைனஸ் வந்தேன்டா ஃப்ரீஸ் ஆயிரும். தலையில சும்மா கொட்டுதப்பா. நிறைய கொட்ட போகுது போலக்கு. புரட்சி கொண்டு வருது மண்டை. தங்கராஜன் இந்த தோட்டத்தில் ஒரு கோழி விடுங்க. கோழி எல்லாம் எல்லாம் வெளியே எல்லாம் காஞ்சி போச்சு, புரட்சி போச்சு. இனி இதை ஒன்றும் செய்யலாது. ஆமாம் ஆமாம் ஆமாம். இங்கே பாருங்க, தண்ணி பிறகுலாம் ஐஷா போட்டு. இங்கே பாருங்க, சோழன் எல்லாம் தங்கராசா ஆயா விட்டுட்டார். நானும் 4-5 மாதம் வரையில ஸ்ரீலங்கா போய் இந்த வழியா இதாக போச்சு. இனி எல்லாம் உக்கிப்போம். சரி வாங்க, இங்கே இந்த தோட்டத்துக்கு போய் பார்ப்போம் என்ன மாதிரி இருக்கான்னு. லீக்ஸ் எல்லாம் நட்டிருந்த நாங்கள். இந்த வெள்ளிக்கிழமை படம் வருதாண்டு ஓடுவாண்டு ஜனநாயகன் படம் விஎன்ற படம் வந்தது. ஆனால் தடை செய்துட்டாங்க. இனி தைப்பொங்கலுக்கு அண்டு ஓடுமாண்டு சொல்லி கொண்டிருக்கணும். அதை பார்க்கலாண்டு டிக்கெட்டு வெள்ளிக்கிழமைக்கு புக் பண்ணினாங்க. ஆனால் ஓடாதையா திருப்பி காசை போட்டுட்டோம். இங்கே தண்ணி நின்று ஐஸ் கட்டியாக போச்சு. ஆமாம், விரலே உடைஞ்சிரு. கை உரைச்சி கொண்டு வருது.
இங்கே பாருங்க, பாவல் பந்தல் போட்டது. பாவல் எல்லாம் காய்ச்சி ஓஞ்சி இது இப்போ எல்லாம் மொட்டையாக வந்துட்டோம். இனி அஞ்சாம் மாதம் தான் பாவல் நட வேண்டியது விதை போட்டு. இங்கே பாருங்க, வாழை மரத்தை, குமாட்ட வாழை மரம் ஆள் போடுற போக்கையில் எல்லாம் கருகி போய் நிற்கிறோம். இந்த சினோவுக்கு இன்னும் அழுகிப்போம். எல்லாம் நீ கண்டுகள். ஆனால் சமர் வந்ததுன்னா எல்லாம் வந்துடும். ஆனால் வெட்டி போட்டு கட்ட வேணும். இவர் கட்டாம விட்டுட்டார். தங்கராஜா கொத்தி எல்லாம் மூடி வச்சுக்காரு. இந்த லீக்ஸ் எல்லாம் சினோ மூடிட்டு. இங்கே வாங்க, தங்கராஜா அந்த லீக்ஸ் எல்லாம் எப்படி நிற்கண்டு சினோவால் ஆசிரியங்க. பாருங்க, இந்த பாவல் கண்டு எல்லாம் காய்ச்சி ஓஞ்சு அப்படியே எல்லாம் காஞ்சி போச்சுது. இனி இதை எல்லாம் மூன்றாம் மாதம் எல்லாம் அறுத்து கொட்டி போட்டு புதுக்கா நட போகணும். புதுக்கண்டு வச்சுட்டு எனக்கு இந்த ஸ்ரீலங்கா போனதால ஒன்றும் செய்ய முடியலை. இல்லாட்டி அறுத்து ஒதுக்கி இருக்கலாம். நல்லா சின்ன கையெல்லாம் இங்கே வச்சு கொண்டு இங்கே வர இந்த தண்ணி தொட்டிய ஆமாம் கல்லா இருக்கு, விரல் ஒடிக்குது தெரியல. எல்லா தோட்டங்களும் அப்படியா தான் இருக்கு. குமாற்ற பாகண்டு தோட்டங்கள் எல்லாம் மூஞ்சிட்டுது. கையும் முளைச்சு கொண்டு வருது. இனி இதுக்கு ரெண்டா அந்த அந்த சின்னமும் துவாங்க கொட்டு ஒழுக்கிறது ஒழுக்கிறது. இனி கொஞ்சம் இந்த ஃபுல்லாக சின்னதான் ஒரு 10 இஞ்சி உயரத்துக்கு வருமான்னு சொல்லிக்கணும் சின்ன. என்ன நடக்கிறது தெரியல.
ஜனநாயகன் ஃபர்ஸ்ட் ஷோக்கு டிக்கெட் கிடைக்கலையா? கவலைப்படாதீங்க, எனக்கும் கிடைக்கல. இத பத்தி விசாரிக்க புக் my ஷோக்கு கால் பண்ணி கேட்டேன். அவங்க சோல்ட் அவுட் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நான் விடுவேனா? பதிலுக்கு ஓம் சக்தி பராசக்தி புக் my show ஒரு தீய சக்தின்னு சொல்லி போனை
எல்லாம் பூத்து போய் இருக்கணும் சினோவால.
போட்டு கட்டி இது பிரபாகரன் தோட்டம் எல்லாம் கொத்தி எல்லாம் போட்டு மூடி காட்டியிருக்கார். இனி மூன்றாம் மாதம் தான் எல்லாம் செய்ய வேணும். எல்லாருக்கும் இந்த தோட்டத்தை பார்த்தா நீங்கள் எல்லாருக்கும் பாருங்க, முன்ன அறியாண்டு கஷ்டப்படுறோம் பாவக்கந்தால் எல்லாம். சரி, நன்றி, வணக்கம், பாய் பாய். இதுக்கு வந்து ஒரு கோப்பியை குடிச்சிட்டு போக போகிறோம். இது ஓய்வு எடுக்கிற ரூம், எல்லாம் போட்டோ எல்லாம் இருக்குது. அதே மாதிரி ஃபுல் காசு எல்லாம் வச்சிருக்கு. ஆமாம், கையெல்லாம் முறைஞ்சு போச்சு.
தம்பி கீழே இறங்கு. தம்பி கீழே இறங்குப்பா, ப்ளீஸ் கீழே இறங்குப்பா. Thank you, thank you. கீழே இறங்குங்க, கீழே இறங்குப்பா.
வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, எல்லாம் செய்யுங்க, எல்லாம்.